வணக்கம் மக்களே, The Hindian trainer spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க, இது ஒரு Spoken Hindi சேனல். நீங்கள் ரொம்ப நாளாக ஹிந்தி பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டியான கிளாஸஸ் எதுவும் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நம்ம சேனல் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. ஆமாம், நம்மளுடைய கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணங்களை மொழியாக்குவோம். வாங்க, இது நம்மளுடைய ஃபஸ்ட் கிளாஸஸ் கண்டினியூ பண்ணுங்கள், ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்குங்க உங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது கேள்வி வாக்கியங்கள். ஆமாங்க, ஒரு அன்னோன் பர்சனை பார்க்குறீங்க, அவங்கள ஒரு 5 கொஷின்ஸ் நம்ம மேஜராக கேட்பாங்க. ஸோ என்ன அந்த 5 கொஷின் அப்படின்னா, நீங்கள் யார், உங்களோட பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர், உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் யாரை பார்க்கணும், இந்த 5 கொஷின் நம்ம மேஜராக கேட்போங்க. ஒரு அன்னோன் பர்சன் நம்ம வீட்டு பக்கம் பார்க்குறோம், அவங்கள்ட்ட இந்த 5 மேஜர் கொஷின்ஸ் இருக்குங்க. இது எப்படி ஹிந்தியில் கேட்குறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம ஒரு சில வேர்ட்ஸ் தேவைப்படுதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள், உங்களுடைய, உங்களுக்கு, இந்த 3 வேர்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த சென்டென்ஸ்லாம் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ நீங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆப், உங்களுடைய ஆப் கா ஆப்கா, உங்களுக்கு ஆப் கோ ஆப்கோ. பாருங்கள், நீங்கள் ஆப், ஆப்கா உங்களுடைய, ஆப்கோ உங்களுக்கு, இந்த 3 வேர்ட்ஸ் வச்சு தாங்க நம்ம சென்டென்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரி, அடுத்து பாருங்கள், இந்த ஆப், ஆப்கா, ஆப்கோ, இந்த 3 வேர்டில் இந்த சென்டென்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சென்டென்ஸை ஹேங்கிற சவுண்டில் தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இது ஒரு கிராமட்டிக்கல் ரூல்ஸுங்க. ஆப், ஆப்கா, ஆப்கோ, ஹே அப்படிங்கிற சவுண்ட் தான். ஏன்னா இது மோஸ்ட்லி ஒரு கொஷினாக இருக்கும். சரி, இதில் கேள்வி வார்த்தைகள் இருக்குமில்ல, கேள்வினா ஒரு கேள்வி வார்த்தை இருக்கும். யார் கோன், என்ன கியா, எந்த கோன்சா, யார கிசே ஆர் கிஸ்கோ. இந்த 4 கொஷின் வேர்டை நீங்கள் கேட்கணுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், நீங்கள் யார், நீங்கள் யார் அப்படின்னு நீங்கள் ஒருத்தருக்காவது கேட்கணும் அப்படின்னா ஆப் நீங்கள், கோன் யார், ஆப் கோன். ஆப் கோன்னா நீங்கள் யார். அப்போதுக்கு இந்த ஹே சவுண்ட் அப்படின்னா நீங்கள் ஹேவுக்கு மீனிங் இருந்தாலும் இல்லைனாலும் யூஸ் பண்ணுங்க. ஆப் கோனை நீங்கள் யார் அப்படின்னு அர்த்தங்க. ஆப் கோன் ஹே, நீங்கள் யார். செகண்ட் கொஷின் பாருங்கள், உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய ஆப்கா நாம் பேர், ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்டால் உங்களுடைய பேர் என்னன்னு அர்த்தங்க. பாருங்கள், இங்கேயும் ஹேவுக்கு மீனிங் இல்லை, ஆனால் யூஸ் பண்ணணுங்க. ஆப்கா நாம் கியா ஹே. அடுத்து பாருங்கள், தேர்ட் கொஷின், நீங்கள் எந்த ஊர், நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு நம்ம ஒருத்தரை பார்த்து கேட்கணும். நீங்கள் ஆப், எந்த கோன்சா, காவ் ஊருங்க, காவ்னா ஊர், ஆப் கோன்சா காவ் ஹே, நீங்கள் எந்த ஊர். இங்கேயும் பாருங்கள், ஹேவுக்கு மீனிங் இல்லை, இருந்தாலும் யூஸ் பண்ணணும். ஆப் கோன்சா காவ, நீங்கள் எந்த ஊர்.
சரிங்க, அடுத்து ஃபோர்த் கொஷின் பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்குங்கிறதுக்கு ஆப்கோ, என்னங்கிறதுக்கு கியா. இங்கே வேண்டும்னு வரனால சாஹியேன்னு சொல்லணுங்க. இங்கே ஹேண்ட் சவுண்டு போட்டு சொல்லக்கூடாது. சாஹியே வந்தால் ஹேண்ட் சவுண்டு வராதுங்க. ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே, உங்களுக்கு என்ன வேணும்? ஆப்கோ கியா சாஹியே. ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். நீங்கள் யாரை பார்க்கணும்? நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கொஷின் கேட்போம். அப்போ நீங்கள் அப்படிங்கிறதுக்கு ஆப் கிஸ்கோ ஆர் கிஸ்ஸே, இந்த ரெண்டு வேர்டில் ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. ஆப் கிஸ்கோ தேக்னா ஹ, ஆப் கிஸ்கோ தேக்னா ஹ, நீங்கள் யாரை பார்க்கணும். சரிங்க, இந்த 5 கொஷின்ஸும் நீங்கள் அன்னோன் பர்சன்ட்டு கேட்கக்கூடிய கொஷினுங்க. ஸோ நீங்கள் பேசுங்க, கண்டிப்பாக பேச பேச தான் பேச்சு வரும். ஸோ லேர்னிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கிங்கில் பேசணுங்க. The Hindian trainer spoken Hindi சேனலோட ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கிளாஸ் தான் இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கன்வீனியன்ட் கிளாஸ் இருக்குங்க. கன்வீனியன்ட்டான கிளாஸஸ் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பேசுவீங்க. ஸோ இந்த சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. தன்யவாத், நன்றி, thank you. இணைவோம், தொடர்வோம். நன்றி.